திருக்குறள் கல்வி குறள் 1. கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பொருள்: நூல்களைக் குற்றமறக் கற்றல் வேண்டும். கற்றபடி நடத்தல் வேண்டும். குறள் 2. எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் எனக் கூறுவர். குறள் 3. கண் உடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். பொருள்: கல்வி கற்றவர் கண் உடையவர். கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவர். குறள் 4. உவப்பத் தலைக்கூட்டி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள்: அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசிப் பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டுப் பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணிப் பிரிவதும் புலவரின் இயல்பாகும். குறள் 5. உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். பொருள்: செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இரந்து நிற்பது போல, கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர். பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். குறள் 6. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத்து ஊறும் அறிவு. பொருள்: மணற்பாங்கான இடத்தில் தோண்டத் தோண்ட நீர் சுரக்கும். அதுபோல மக்கள் நூல்களைக் கற்கக் கற்க அவர்தம் அறிவு வளரும். குறள் 7. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாத வாறு. பொருள்: கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும். எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? அடுத்து குறள் 8. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. பொருள்: ஒரு பிறப்பில் தான் கற்றுக் கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பைத் தரும். குறள் 9. தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். பொருள்: தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பமடைவதனைக் கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். குறள் 10. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை. பொருள்: ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்றச் செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆகமாட்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.